Karthigai Deepa சீரியலில் இப்போ அட்டகாசம்னு எபிசோடு வந்திருக்கு. ரம்யா வீட்டில் இருக்காங்க நம்ம தீபா. இவங்களோட வாழ்க்கையை பற்றி எல்லாத்தையும் சொல்லிடுறாங்க. என் புருஷன் தான் என்னை சிங்கராக வந்து அறிமுகப்படுத்தினாங்க, என்ன யாரோ ஒருத்தவங்க வந்து ஏமாற்றிட்டு இருந்தாங்க, ரூபா ராஜஸ்ரீ கதை எல்லாத்தையும் சொல்லிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அப்போன்னு பார்த்து பரவாயில்ல உன் ஹஸ்பண்ட் ரொம்ப கிரேடு தான், யார் என்னன்னு தெரியாமையே உன் குரலை வந்து வெளில கொண்டு வந்திருக்காங்கன்னா ரொம்ப சூப்பர் தான், நீ ரொம்ப கொடுத்து வச்சுவேங்கிற மாதிரி பேசுகிறாங்க. இவ்வளோ வந்து மோட்டிவேட்டாக பாசிட்டிவாக வந்து ஒரு குணம் படைச்ச ஒரு ஹஸ்பண்ட் வந்து கிடச்சிருக்காருன்னா மிகப்பெரிய விஷயந்தான். இவ்வளோ பாசிட்டிவ் மனுஷனாக இருக்காப்புல, அவரை நான் கண்டிப்பாக சந்திச்சே ஆகணுங்கிற மாதிரி பேசுகிறாங்க நம்ம ரம்யா அந்த இடத்துல. ஒரு பக்கம் வீட்டில் வந்து ஏதோ ஒரு தில்லுமுள்ளு வேலையெல்லாம் பண்ணணும்னு சொல்லிட்டு ரியா வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்பான்னு பார்த்து ஒரு பெரிய ஃபோட்டோ ஃப்ரேம் வந்து எடுத்துகிட்டு வந்து ஒருத்தவங்க வந்து கொடுக்குறாங்க. கல்யாண ஃபோட்டோ, ரியாவோட ஆனந்தோட கல்யாண ஃபோட்டோ தான் எடுத்துகிட்டு வராங்க. இதை ஹாலில் மாட்டணும்னு சொல்லிட்டு வம்படியாக ஹாலில் வந்து மாட்டலான் இருக்கிறப்ப இதெல்லாம் மாட்டவே கூடாதுன்னு நம்ம அபிராமி அம்மா பிரச்சனை பண்ணிகிட்டு இருக்காங்க. நீ யாருடி என் வீட்டுக்குள்ளே வந்து நாட்டமா பண்ணுறதுக்கு? நான் யாரா? நான் தான் உங்கள் மூத்த மருமக, உங்கள் பையன் தான் என் கழுத்தில் தாலி கட்டினான். நாம் கல்யாணம் பண்ணி வச்ச மருமக மீனாட்சி தான் மூத்த மருமக இந்த வீட்டை பொறுத்தளவு. நீ எல்லாம் இந்த வீட்டுக்கும் இந்த எனக்கும் எந்த விதத்துலையும் சம்மந்தமே இல்லை. நீ எல்லாம் மேகமூட்டம் மாதிரி காத்தடிச்சா இன்னைக்கு இங்கே இருப்ப, நாளைக்கு வேற எங்கேயாவது போயிடுவேன்னு சொல்லி அபிராமி அம்மா வந்து செம்மையாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. என்னங்க இப்படியெல்லாம் பேசிகிட்டு இருக்கீங்க? பின்ன இல்லாத பொல்லாதா சொன்ன தீபா பற்றி உன்னை விஷயத்தில் எல்லாத்தையும் சொல்லிட்டு இருந்தா உன் புருஷன் ரொம்ப நல்லவனாமே, அவனை ஏமாற்றி பணக்கார வாழ்க்கைக்கு வந்து ஆசைப்பட்டு தான் ஆனந்தம் வந்து கல்யாணம் பண்ணியிருக்கேன்னு சொன்னான். இதெல்லாம் அவனுக்கு தேவையா, என்ன நினச்சிட்டு இருக்கேன்னு சொல்லி உச்சக்கட்ட கோவத்தில் வந்து இருக்காங்க அந்த இடத்துல நம்ம அபிராமி அம்மா. இந்த வீட்டில் நான் ஹாலில் ஃபோட்டோ எடுத்து மாட்ட தான் போகிறேன், உன்னால் என்ன செய்ய முடியுமோ செய்ய முடியுமோ செஞ்சுக்கன்னு அபிராமி அம்மா முன்னாடி வந்து பேசுகிறாங்க அந்த இடத்துல நம்ம ரியா. ஏமா அவள் தான் பிடிக்கலன்னு சொல்கிறாள்ல, உனக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ரூமில் வந்து மாட்டிக்க, அதை நாங்கள் தடுக்க முடியாது. ஆனால் ஹாலில் வந்து பொது வெளியில் நீ இந்த வீட்டு மருமகன்னு அங்கீகாரம் பண்ணுற மாதிரி இருக்கும். நீ இந்த ஃபோட்டோ வந்து மாட்டினா நான் ஏற்றுக்கிட்ட மாதிரி இருக்கும். அதுக்காக தான் அபிராமி சொல்கிறா, உன்னை ஏற்றுக்கிறாளா இல்லையான்னு தெரியல, தயவு செஞ்சு இங்கேருந்து போயிடுமா, அதான் எல்லாருக்குமே நல்லதுங்கிற மாதிரி அந்த இடத்துல சொல்கிறாங்க. முடியாதுங்க, நான் எதுக்குங்க இது மாதிரிலாம் வந்து நீங்கள் சொல்கிற விஷயத்துக்கெல்லாம் நான் அடங்கி போகணுமா, வாய்ப்பே இல்லைன்னு மாட்டலான்னு வரப்ப தீபா வந்து மாதம் வந்துடுறாங்க வீட்டுக்குள்ளே. என்னத்த இங்கே பிரச்சனை? இது மாதிரி இவ கல்யாண ஃபோட்டோவை இங்கே தான் மாட்டணுமா, ரூமில் மாட்டுன்னு கூட அபிராமியமாக சொல்லிட்டா. இருப்பினும் இங்கே தான் மாட்டுவேன்னு சொல்லி ஒத்த காலில் நிற்கிறா. அத்தையை மீறி இது மாதிரி பேசிகிட்டு இருக்கியே, ஆல்ரெடி அத்தையை நீ கீழே வந்து தள்ளி விட்டோ தானே, உன்னெல்லாம் சும்மா விட மாட்டேன்னு சொல்லி தர தரன்னு அந்த ஃபோட்டோவையும் ஒரு பக்கம் ரியாவையும் கூட்டிகிட்டு வாச பகுதிக்கு வந்து வராங்க. ஃபோட்டோ பிடிங்கி கீழே போடலான்னு இருக்கிறத ரியா வந்து நோட் பண்ணிட்டாங்க. தீபாவை தடுத்து பார்க்குறாங்க. தீபா வந்து மாசா போட்டு ஃபோட்டோ உடச்சிடுறாங்க. ஒரு பக்கம் இது எல்லாம் பார்த்து வேதனையோடு இருக்காங்க. ஏய், இது என்னோட கல்யாண ஃபோட்டோ, அதை போட்டு இப்படி உடச்சிட்டு இருக்க, அதுவும் இந்த நாள் அதுவுமா என்ன நினச்சிட்டு இருக்க? உனக்கு எப்படியோ எனக்கு என் ஹஸ்பண்ட் ரொம்ப முக்கியம். நடிக்கலாம், ஆனால் அதுக்குன்னு இவ்வளோலாம் நடிக்கக்கூடாது. ஏய், என் கல்யாண ஃபோட்டோ வந்து உடச்சிட்டல, அது மட்டும் இல்லாமல் எந்த ஃபோட்டோ நீங்கள் மாட்டக்கூடாதுன்னு சொல்கிறீங்களோ இதை விட பிரம்மாண்டமான ஃபோட்டோ எடுத்து நாளைக்கே வந்து நான் மாட்டி காட்டுறேன், உன்னால் கண்டிப்பாக முடியாது அப்படின்னு சொல்லி வரும்போது ரொம்ப ஃபீலிங்காக வந்து போகிறாங்க அந்த இடத்துல நம்ம ரியா. கார்த்தி வந்து வீட்டுக்கு வந்து வராங்க. அப்பன்னு பார்த்து ரம்யா வந்து சந்தித்தது சின்ன வயசு ஸ்கூல் ஃப்ரெண்டுங்க. அவளுக்கு நான் கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்னு சொல்லியிருக்கேன், ஆனால் அவள் ஒத்துக்க மாட்டேங்கிறா. ஏங்க கல்யாணமே வேணாங்கிறாளா, இல்லை என்ன பிரச்சனை? இப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, மாப்பிள்ளை வந்து சரியாக வந்து அமைய மாட்டேங்குது, அதான் பிரச்சனை. நீங்கள் ஒரு நல்ல பையனாக பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சிங்கன்னா நல்லாயிருக்கும். ஏங்க நானா? ஆமாங்க, நீங்கள் எப்படி இருந்தாலும் வந்து ஒரு பொண்ணை பார்த்து செலக்ட் பண்ணுவீங்களே, அதே மாதிரி ஒரு பையனை பார்த்து செலக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்த பையனை நான் வந்து என் ஃப்ரெண்டுக்கு வந்து கல்யாணம் பண்ணி வச்சிடுறேன், அவள் தாங்க ஃபோனில் வந்து இருக்கா அப்படின்னு சொல்லி ஃபோன் வரப்போ வந்து ரம்யா கிட்ட வந்து பேசிகிட்டு இருக்காங்க. உங்ககிட்ட நாளைக்கு ஒரு முக்கியமான இடத்துல வந்து பேசணும் வரியா அப்படின்னு சொல்லி தீபா கிட்ட வந்து பேசுகிறாங்க நம்ம ரம்யா. ஏன் ஹஸ்பண்ட் வந்து இருக்காங்க. அப்படியா, டிஸ்டர்ப் பண்ணிட்டேனா? சேச்சே அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, நீ எதுவும் தப்பாலாம் நினச்சிக்காத, உன்னோட கல்யாணம் சம்மந்தப்பட்ட விஷயம் தான் பேசிகிட்டு இருக்கோம், என் ஹஸ்பண்ட் கிட்ட பேசுறியான்னு சொன்னோன்னே அவரை எதுக்குடி இப்போ டிஸ்டர்ப் பண்ணிகிட்டு இருக்க அப்படின்னு சொல்லும்போது, நான்லாம் பேசலைங்க, என்னாலாம் பேச முடியாது, என் ஹஸ்பண்ட் வந்து ரொம்ப கூச்சப்படுறாப்புல, என்னைக்காவது ஒரு நாள் வந்து ரெண்டு பேரையும் நேரில் வந்து சந்திக்க வைக்கிறேன். அதுக்கு முன்னாடி நீ ஏதோ முக்கியமான விஷயம்னு சொன்னியே. ஆமாண்டி, முக்கியமான விஷயந்தான், நான் உன்னை சந்திக்கணும், அதுவும் கோயிலுக்கு, நாளைக்கு காலையில் கோயிலுக்கு வந்துருங்கிற மாதிரி சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து ஃபோனை வந்து வச்சிடுறாங்க நம்ம ரம்யா. என்னங்க அதுக்குள்ளே ஃபோன் வச்சிட்டிங்களா? ஆமாங்க, நீங்கள் தூங்குற மாதிரி நடிக்கிறீங்க. தூங்குற மாதிரிலாம் நடிக்கல, எப்படி இருந்தாலும் கண்ணை மூடி தூக்கம் வந்துடும். என்கிட்ட பேசுவீங்கன்னு பார்த்தீங்கன்னா உங்கள் சின்ன வயசு ஃப்ரெண்டு வந்து வந்திருக்காங்க, இப்போ என்னை விட அவங்க தானே உங்களுக்கு முக்கியம். அப்படி இருக்கும்போது நான் எதுக்கு டிஸ்டர்ப் பண்ணோம்? நீங்கள் மட்டும் நிம்மதியாக வந்து முடிச்சிருங்க, என்னமோ பேசுங்க, எனக்கு தூக்கம் வருது அப்படின்னா நீங்கள் மாப்பிள்ளையை செலக்ட் பண்ணி கொடுக்க மாட்டீங்க. ஏங்க இப்படி போட்டு பாடாப்படுத்துறீங்க, அது எப்படிங்க நான் பண்ணித்தர முடியுங்கிற மாதிரி கேட்குறாங்க அந்த இடத்துல நம்ம கார்த்தி. அடுத்த நாள் காலையில் பொழுது வந்து விடியுது. எடுத்தோடனே வந்து கோயிலில் வந்து காட்டுறாங்க. ரம்யா வந்து அந்த இடத்துல வந்து இருக்காங்க. ரம்யா, என்னது சீக்கிரம் சொல்லு, உனக்கு மாப்பிள்ளை பார்க்கலான்னு சொல்லி நானும் என் ஹஸ்பண்டும் வந்து முடிவு பண்ணியிருக்கோம். உங்கள் அப்பா கிட்ட வந்து சத்தியம் பண்ணி கொடுத்துருக்கேன், கூடிய சீக்கிரம் வந்து கல்யாண சாப்பாடு நீங்கள் போட போகிறீங்கன்னு. ஏன்டி உங்கள் அப்பா வந்து கஷ்டப்படுத்திக்கிட்டு இருக்க? கஷ்டம்லாம் படுத்தலை, நான் ஒரு பையனை வந்து லவ் பண்ணுறேன், உங்கள் அப்பா வந்து எப்படி இருந்தாலும் காதலை வந்து ஏற்றுக்கிறேன்னு தானே சொல்கிறாங்க, நீ எதுக்கு அப்புறம் தள்ளி தள்ளி போட்டுகிட்டே இருக்க? தள்ளி எல்லாம் போடலடி, எனக்கு ஒரு பையன் மேலே விருப்பம் இருக்குது, ஆனால் அவருக்கு என் மேலே விருப்பம் இருக்கா இல்லையான்னு தெரியல. அது மட்டும் இல்லாமல் நான் தான் அவர் மேலே ஆசைப்பட்றேன். நான் எந்த பையனை பார்த்தும் இது மாதிரி ஃபீல் பண்ணதில்லை, ஆனால் இந்த பையனை பார்த்தா எனக்கு ஃபீலிங் வந்து ரொம்ப அதிகமாகுது, இது காதல் தான் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. ஓகே, அவர் என்னவா இருக்கார்? என் ஃபேக்ட்ரியில் வந்து லேபராக இருக்கார். அப்போனா எது ஒன்றை தடுக்குது? அந்தஸ்தா இல்லை படிப்பா? இல்லை இல்லை, அவருக்கு எனக்கு ஏக்குளுக்கான படிப்பு தான் அவரும் படிச்சிருக்காரு, நுனி நாக்கில் இங்கிலீஷ்லாம் பேசுவார். அப்புறம் என்னடி கல்யாணம் பண்ண வேண்டியதானே?
அவரோட விருப்பம் தெரியாமல் நான் எப்படி கல்யாணம் பண்ண முடியும்? அவர் என்னை வேணான்ட்டாருன்னா அதான் எனக்கு கொஞ்சம் சொல்ல பேச பயமாக இருக்குது. யார் ரம்யாவுக்கு பயமா? இதை என்ன நம்ப சொல்கிறியா? பிஸ்னஸ் எல்லாம் வந்து வேறு லெவலில் வந்து டிசிஷன்லாம் எடுத்துக்கிட்டு இருக்க. வாழ்க்கைன்னு வந்துட்டா எல்லாருமே வந்து முதல் காதல்னா பாட்டப்படுவாங்க. அவங்க வேணான்னு சொல்லிட்டாங்கன்னா நம்ம என்ன பண்ணுவோம்? நம்ம வாழ்க்கையில் இந்த பையனை விட்டால் நமக்கு பொருத்தமான பையன் வேறு எதுவும் கிடைக்க மாட்டாங்கன்னு சொல்லி ஃபீல் பண்ணுவோம். இது எல்லாம் ரம்யா வாழ்க்கைன்னு இருக்கா? ஏய் நான் சும்மா கலாட்டா பண்ணிகிட்டு இருந்தேன். நிச்சயம் அந்த பையன் உன் மனசை கவர்ந்த மாதிரி நீ சொல்லிப்பாரு, அவங்களும் வந்து கனவுல டியூட்லாம் பாட ஆரம்பிச்சிருவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த இடத்துல ஒரு பக்கம் வந்து இவ்வளோ நடந்திருக்கு, உன் மனசுக்குள்ளே ஒரு பையன் வந்திருக்கானா, அந்த பையனை நான் பார்க்கணுன்னு ஆசையாக இருக்குது, கூட்டிகிட்டு போறியா அப்படின்னு கேட்டோன்னா ஃபேக்ட்ரியில் தான் வேலை பார்த்துட்டு இருப்பாரு, வா போகலாம். அது மட்டும் இல்லாமல் என் ஃப்ரெண்டாக வந்து கேட்குறேன், எனக்கு அந்த பையன் பொருத்தமாக இருப்பாங்களா இல்லையான்னு நீ பார்த்து சொன்னால் கரெக்டாக இருக்குங்கிற மாதிரி கேட்குறாங்க. நம்ம ரம்யா வா ஃபேக்ட்ரி போகலான்னு சொன்னோன்னே அங்கேருந்து காரில் வந்து கிளம்புறாங்க. கார்த்தியை பார்க்கலான்னு நம்ம ரம்யாவும் ஒரு பக்கம் தீபாவும்.